ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த பதிவில் பாபா உங்களை மிக விரைவில் ஷீரடிக்கு அழைக்கப் போகிறார் என்ற ஒரு தலைப்போட இந்த வீடியோ பதிவை இன்னைக்கு நம்ம தொடங்க போறோம் சாய்ராம். நம்ம பாபாவுக்கு பார்த்தீங்கன்னா உலகெங்குமே பக்தர்கள் இருக்காங்க. இந்த பக்தர்களை பார்த்தீங்கன்னா 90% பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய திருவடியை நாடி ஷிரடிக்கு வந்து பாபாவுடைய தரிசனத்தை பார்த்துருப்பாங்க. 10% பக்தர்கள் வந்து பாபாவுடைய ஷிரடி எப்படி இருக்கும், பாபாவுடைய துவாரகமாய் எப்படி இருக்கும் பார்க்காத பக்தர்கள் இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய பக்தி வந்து இன்னும் அதிகமா பாபா மீது செலுத்திருப்பாங்க. பாபாவை பார்க்கலன்னா என்ன, எங்க வீட்டிலேயே பாபாவை நாங்க பார்க்கிறோம், தினந்தோறும் பூஜை பண்றோம், ஆனா பாபா எங்களை ஷிரடியில எப்போ அழைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இயங்கக்கூடிய பக்தர்கள் இருப்பாங்க. பாபாவை மாதந்தோறுமே வருடந்தோறுமே பாபாவை போய் சந்திக்கிற பக்தர்களும் இருப்பாங்க. ஆனால் ஷீரடிக்கு இன்னும் ஒரு கேப் பாபா நம்மளை விட்டுருக்காரு, நம்ம எப்பவும் பாபா ஷீரடிக்கு கூப்பிடுவாரு அப்படி ஏங்குற பக்தரும் இருப்பாங்க. இந்த இரண்டு பக்தர்களுக்குமே பாபா ஒரு நேரம் காலம் வச்சிருப்பார். எதுக்காக தெரியுங்களா? ஷீரடிக்கு அழைக்கிறதுக்கு. பாபா ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல தெளிவா ஒரு வார்த்தை சொல்லுவாரு, என்னுடைய பக்தர் கடலுக்கு அப்பால் இருந்தாலும் ஒரு சிட்டுக்குருவி காலில் நூலை கட்டி இழுப்பது போல் என்னுடைய தலத்துக்கு ஷீரடிக்கு நான் இழுக்கிறேன் அப்படின்னு பாபா சொல்லுவார். அதே போலதான் சாய்ராம், ஒவ்வொரு பக்தர்களுமே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், பாபா என்னைக்கு உங்களுடைய தரிசனம் எங்களுக்கு கிடைக்கும், நீங்க வாழ்ந்த அந்த புனிதமான துவாரகமாயி உங்களோட மசூதி அதுக்குள்ள நாங்க எப்போ வருவோம், நீங்க வாழ்ந்த அந்த புனிதமான பள்ளிவாசலை நாங்க எப்போ வந்து பார்ப்போம், அங்கு அமர்ந்து மனதார உங்களை எப்போ நாங்க தியானிப்போம், உங்களுடைய ஒவ்வொரு அசைவும் நாங்க எப்போ பார்ப்போம். அப்படி பாபா மேல உறுதியான நம்பிக்கை கொண்ட பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க சாய்ராம். பாபா ஒவ்வொரு பக்தர்களுக்குமே ஒவ்வொரு நேர காலம் கொடுப்பாரு சாய்ராம். அது எந்த விஷயத்திலும் இருந்தாலும் சரி, ஷீரடி தானே, நம்ம ட்ரெயின் டிக்கெட் போட்டா நம்மளுக்கு கிடைச்சிரும், நம்ம போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது வந்து ஒரு சில நேரத்துல ஓகே தான் சாய்ராம், கண்டிப்பா கிடைக்கும். பெரும்பாலான நேரத்துல பாத்தீங்கன்னா இறைவன் பாபாவுடைய அனுமதி இல்லாம அவருடைய மண்ணை நம்ம தொடவே முடியாது சாய்ராம். அதுதான் 100% உண்மை
சாய்ராம். ஒரே ஒரு உதாரணம் சொல்லலாம். இப்போ பாபாவுடைய புனிதமான குருஸ்தான் பார்க்குறீங்க, அதாவது பாபா அமர்ந்த வேப்ப மரத்தை பார்க்குறீங்க. ஷிரடிக்கு போகிற பெரும்பால பக்தர்கள் பாபாவுடைய தரிசனம் சமாதி மந்திரில் பார்த்த பிறகு நேராக இந்த குருஸ்தானத்துக்கிட்ட தான் வருவாங்க. இந்த குருஸ்தானத்தில் தான் பாபா அமர்ந்தார். இந்த வேப்பிலை எனக்கு ஒரு வேப்பிலை கிடைக்காதா பாபா அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் வந்து சாய்நாதரோட வேண்டுவாங்க. பாபாவுடைய அனுகிரகம் இருந்தால், அவருடைய ஆசீர்வாதம் முழுமையாக இருந்தால் இந்த வேப்பிலை உங்களுக்கு கிடைக்கும் சாய்ராம். அதே போல தான் ஒரு வேப்ப இலைக்கே இறைவனுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் அது கிடைக்குது சொன்னால், அதே போல் உங்களுடைய ஷிரடி பயணத்துக்கும் பாபாவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைச்ச பிறகு அவரே உங்களுக்கு யாராவது ஒரு ரூபத்தில் ஷிரடிக்கு பாபா உங்களை அழைப்பார் சாய்ராம். இது வந்து 100% உண்மை சாய்ராம். நிறையா பக்தர்கள் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் அடிக்கடி தோண்டிட்டு இருக்கோம், பாபா உங்களிடம் நான் 2 மாதத்துக்கு ஒரு முறை வந்து உங்களை தரிசனம் பண்ணிகிட்ருக்கேன் ஷிரடியில், இப்போ எனக்கு ஒரு பெரிய கேப்பு கிடச்சிருச்சு, ரொம்ப ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆயிடுச்சு, 6 மாதம் மேலே ஆயிடுச்சு, உங்களை நான் பார்க்க முடியல, ஏன் பாபா எனக்கு இந்த கேப் கொடுக்குறீங்க அப்படின்னு பாபான்னு நீங்கள் கேட்கலாம். நிறைய பக்தர்கள் அது போல் இருக்காங்க சாய்ராம். எல்லா சூழ்நிலைக்குமே ஒரு காரணங்கள் கண்டிப்பாக இருக்கும் சாய்ராம். உதாரணம், நீங்கள் பக்கத்தில் இருக்க பாபா கோயிலுக்கு இன்றைக்கி போகணும் அப்படின்னு மனசில் வைப்பீங்க. சில நேரத்தில் கண்டிப்பாக போக முடியும், சில நேரத்தில் ஏதாவது ஒரு தடங்களாகும். அதே போல தான் சாய்ராம், பாபாவுடைய ஷிரடி மண்ணுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அவருடைய அனுமதி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போது இடைப்பட்ட கேப்பில் வந்து பாபா உங்களுக்கு 2 வருஷம் 6 மாதம் ஒரு 3 மாதம் கேப்பு கொடுக்குறாருன்னா ஏதாவது ஒரு காரணங்கள், உங்களுக்கு உண்டான காரணங்கள் பாபா வந்து உருவாக்கிட்டு இருக்காரு. உங்களை வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சில கஷ்ட நஷ்டங்களை பாபா உங்களுக்கு புரிய வைக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையை இன்னும் உயர்த்த பாபா உங்களுக்கு வழி காட்டிகிட்டு இருக்காரு சாய்ராம். இது போல் பல காரணங்கள் நம்ம சொல்லிட்டு போகலாம். நீங்கள் அனைவருமே உண்மையான பக்தியோடு பாபாண்ட கேட்குற ஒரே விஷயந்தான், பாபா நாங்கள் ஷிரடிக்கு வரணும், தோரகமாயிலும் சரி அதே போல் சமாதி மந்திரிலும் வந்து உங்களுடைய திருரூப முகத்தை பார்த்து எங்களுடைய பிரார்த்தனையை உங்களாண்ட கொடுக்கணும் சாய்நாதா, அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுங்கன்னு அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஷிரடி பயணம் 100% உறுதியாகும் சாய்ராம். நம்ம வந்து ஒரு விஷயத்தை பாபாண்ட முன் வைக்கும் பொழுது கருணை உள்ள சாய்நாதர் வந்து பக்தருடைய அந்த நியாயமான கோரிக்கையை பாபா வந்து காது கொடுத்து கேட்குறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றது பாபா உறுதியாக கேட்குறாரு. உங்களுடைய அந்த நியாயமான ஆசை அந்த குறிப்பிட்ட காலம் வந்த உடனே பாபா உங்களை ஷிரடிக்கு அழைக்கிறார். அதுவும் ஒரு சிட்டுக்குருவி காலில் நூலை கட்டி இழுப்பது போல் ஷிரடி ஸ்தலத்துக்கு ஒரு பக்தரை வந்து பாபா ஷிரடிக்கு அழைக்கிறாரு. அதே போல தான் சாய்ராம், உங்களுடைய ஷிரடி பயணம் 100% உறுதியாகும். நம்பிக்கையோடு தினந்தோறுமே பாபாவுடைய லீலைகளை புரிஞ்சிக்கங்க, பாபாவுடைய சச்சரிதம் படிங்க. கண்டிப்பாக சாய்நாதர் அருளாலும் அவருடைய கிருபையாலும் உங்களுடைய ஷிரடி பயணம் வந்து பாபா மிக விரைவில் கொடுப்பாரு சொல்லிட்டு இந்த நேரத்தில் உங்கள் கூட இருந்து நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி. ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாஜிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.